கடையொன்றின் கட்டுமான வேலைத்தளத்தில் இடம்பெற்ற அனர்த்தத்தில் உயிரிழந்த இளம் குடும்பஸ்தரின் சடலம் மரண விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதான வீதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் கடை தொகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட அனர்த்தத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் காயங்களுடன் மீட்கப்பட்டு கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் ரஷீத் முகமது ஹலீல் சடலத்தை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டதன் பின்னர் சடலம் கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக எடுத்து செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்ட வைத்திய அதிகாரியின் மரண விசாரணை நடவடிக்கையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தரின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய கொழும்பில் உள்ள பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு உயிரிழந்தவரின் சில உடற்பாக மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பிறந்து 12 நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்றின் தந்தையான சாய்ந்தமருது பிரிவு 16 அகமட் வீதியைச் சேர்ந்த அப்துல் மஜீத் மஹ்தி அஹாஸ் அகமட் வயது 29 என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குடும்பஸ்தர் ஓடாவி வேலைக்காக சென்ற நிலையில் வேலை செய்து கொண்டிருந்த போது புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மலசலகூட குழியில் தவறி விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் குறித்த இளம் குடும்பஸ்தர் மலசலகூட குழியில் விழுந்த போது அவரை காப்பாற்றுவதற்காக உடனடியாக செயற்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த இஸ்மாயில் ரிஃபான் வயது 42 என்பவர் காயமடைந்த நிலையில் அபாய குரல் எழுப்பிய போது அங்கிருந்த மற்றைய பணியாளர்களால் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சாய்ந்தமருது போலீசாரின் புலன் விசாரணை மற்றும் அம்பாறையில் இருந்து வரவழைக்கப்பட்ட போலீஸ் தடயவியல் பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.